கோடை காலத்தில் பெரும்பாலும் சூரிய ஒளியில் நீண்ட நேரம் இருப்பதை தவிர்க்க முடியாது. நம்மில் பலர் சன்ஸ்கிரீன் மூலம் சருமத்தை பாதுகாத்துக் கொள்வார். அதே போல நம் கண்களை பாதுகாப்பதும் மிக முக்கியம். சரியான கண் பாதுகாப்பு புற ஊதா கதிர்கள், அதாவது யூவி ரேஸின் விளைவுகளை கணிசமாக குறைக்கும். சூரிய ஒளியிலோ அல்லது செயற்கை ஒளியிலோ இருந்து வரும் புற ஊதா கதிர்வீச்சு கண்களுக்கு பல வழிகளில் தீங்கு விளைவிக்கும். பெரும்பாலான மக்களுக்கு இது தெரியாது. இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம், நான் டாக்டர் Kalpana Suresh, சென்னை கல்பனா கண் மருத்துவமனையின் மருத்துவ இயக்குனர் மற்றும் தலைமை கண் அறுவை சிகிச்சை நிபுணர். அதிகப்படியான புற ஊதா கதிர்வீச்சு கண் நோய்களை உருவாக்கும் வாய்ப்பை அதிகரிக்கிறது. அவற்றில் சில: நம்பர் 1, கண் புரை மற்றும் கண் புற்றுநோய்கள். இவை உருவாக பல ஆண்டுகள் ஆகலாம். ஆனால் பாதுகாப்பற்ற சூரிய ஒளியில் ஏற்படும் ஒவ்வொரு நிகழ்வும் ஆபத்தை அதிகரிக்கிறது. இவற்றிலிருந்து கண்களை பாதுகாக்க சன்கிளாசஸ் மற்றும் தொப்பிகள் அணிய வேண்டும். நம்பர் 2, டெரிஜியம், அதாவது கண்ணில் ஏற்படும் சதை வளர்ச்சி. கடுமையான சூரிய ஒளியில் அல்லது நீர் மற்றும் பனி போன்ற இடத்திற்கு அருகில் நீண்ட நேரம் இருக்கும்போது இந்த சதை வளர்ச்சி ஏற்படும். குறிப்பாக மீனவர்கள் மற்றும் விவசாயிகளை அதிகம் பாதிக்கும். நம்பர் 3, பனி குருட்டுத்தன்மை, அதாவது ஸ்னோ பிளைண்ட்னஸ் என்பது பனிக்கட்டி, மணல் அல்லது நீர் போன்ற மேற்பரப்புகளில் இருந்து யூவி கதிர்கள் பிரதிபலிப்பதால் தற்காலிக பார்வை இழப்பு ஏற்படலாம். யூவி சேதத்திலிருந்து உங்கள் கண்களை பாதுகாக்க கூடுதல் குறிப்புகள் சிலவற்றை இப்போது பார்க்கலாம். கூடுதல் பாதுகாப்புக்காக அகலமான விளிம்பு கொண்ட தொப்பியுடன் சன்கிளாஸை அணியவும். சன்கிளாஸ்களை வாங்கும்போது அவை 100% யூவி அல்லது UV 400 பாதுகாப்பு வழங்குவதை உறுதி செய்து கொள்ளுங்கள். இரண்டும் ஒரே மாதிரியானவை. மேலும் UVA மற்றும் UVB கதிர்கள் இரண்டையும் தடுப்பதாக இருக்க வேண்டும். குழந்தைகள் முதல் முதியவர் வரை அனைத்து வயதினரையும் பாதுகாக்கவும். ஏனெனில் அனைவரும் சூரிய பாதிப்புக்கு ஆளாக நேரிடும். நினைவில் கொள்ளுங்கள், மேகங்கள் புற ஊதா கதிர்களை வடிகட்டுவதில்லை. எனவே மேகமூட்டமான நாள் அபாயங்களை நீக்காது. புற ஊதா கதிர்கள் நண்பகல் முதல் பிற்பகல் வரை அதிக உயரத்தில் மிகவும் தீவிரமாக இருக்கும். எனவே அந்த நேரத்தில் வெளியே போவதை தவிர்க்கவும். சூரியனை நேரடியாக பார்க்காதீர்கள். கிரகணங்களின் போது இது நிரந்தர விழித்திரை சேதத்தை ஏற்படுத்தும். இது சோலார் ரெட்டினோபதி என்று அழைக்கப்படுகிறது. சூரிய ஒளியினால் பல நன்மைகளும் ஏற்படும். அவற்றில் சிலவற்றை இப்போது பார்க்கலாம்.
நம்பர் 1, நமது கண்களில் உள்ள ஒளி செல்களில் இயற்கையான சூரிய ஒளி படும்போது ஸ்லீப் சைக்கிள் ஒழுங்குபட்டு ஆரோக்கியமான தூக்கத்திற்கு வழிவகுக்கிறது. வயதானவர்கள் தூக்கமின்மையால் அவதிப்படும் போது அதை எதிர்கொள்வதற்கு இது மிகவும் முக்கியமானது. நம்பர் 2, வைட்டமின் டி குறைபாடு கண் வறட்சிக்கு வழிவகுக்கும் என்று ஆராய்ச்சி கூறுகிறது. சூரிய ஒளியின் மூலம் வைட்டமின் டியை நம் சருமம் இயற்கையாக உற்பத்தி செய்கிறது. இது கண்களுக்கு நன்மை பயக்கும். நம்பர் 3, குழந்தைகள் வெளியில் நேரத்தில் செலவிடுவது கிட்ட பார்வை, அதாவது மயோபியா ஏற்படும் அபாயத்தை குறைக்கும். வெளிப்புற விளையாட்டுகளை ஊக்குவிப்பது சிறந்த பார்வை வளர்ச்சிக்கு பங்களிக்கிறது. ஆனால் பாதுகாப்பிற்காக தொப்பிகள் மற்றும் சன்கிளாஸ்களை மறந்து விடாதீர்கள். இந்த எளிய செயல்களை பின்பற்றுவதன் மூலம் நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் ஆண்டு முழுவதும் பாதுகாப்பாக சூரிய ஒளியை அனுபவிக்க முடியும். நன்றி, வணக்கம்.